Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? இந்த சுந்தரி பண்ணுன சதியால நம்ம தியாகி அபி என்ன செய்றாங்க, வீட்டை விட்டு நான் வெளியில போறேன் அப்படின்னு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வெளியில கிளம்புறாங்க. எல்லாருக்குமே ஆச்சரியமாயிடுது. என்ன அபி இப்படி துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க போற அப்படின்னு சொல்லி அப்ப கேக்குறாங்க. அப்பதான் அபி தான் மனசுல இருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கப்புறம் நான் இங்க இருக்கிறதே நியாயம் இல்லை, என்னையே நான் ஏமாத்திட்டு இருக்கிற மாதிரி. இதுக்கப்புறம் மதுவும் ராகவும் தான் ஒண்ணு சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கப்புறம் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி raghav விட்டு பிரியறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. பாட்டி எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, அபி கேட்கறதா இல்ல. ஃபைனலா பாட்டி அபி கன்னத்துல பலார்னு ஒரு அறையே அரைஞ்சிடுறாங்க. இருந்தாலும் தன்னோட முடிவை மாத்திக்க முடியாது அப்படின்னு அபி உறுதியா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சுந்தரி ஒரு பக்கம், முரளி ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்துல குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இப்ப என்ன நடக்குது? நீங்க வந்து பாத்தீங்கன்னா அபிக்கும் ராகவுக்கும் மதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதம் சொல்லுங்க, நான் வேணும்னா இங்கேயே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அபி ஒரு டீலிங் சொல்றாங்க. அதை கேட்டு சரி இப்பொழுதைக்கு இவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பாம இருக்கணும்னா அதுக்கு சம்மதிப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து சம்மதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபியும் வீட்டை விட்டு வெளியில போல. அதுக்கப்புறம் raghav கிட்ட போயிட்டு அபி பேச ஆரம்பிக்கிறாங்க. raghav வந்து பாத்தீங்கன்னா எது எதோ சொல்லி பாக்குறாங்க. ஃபைனலா அபி வந்து பாத்தீங்கன்னா உண்மையா சொல்றாங்க. அது உண்மை இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். உங்களால தான் வந்து மது வந்து ஆக்சிடென்ட்ல அபாசன் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து காமிக்கிறாங்க. அது ஒரு டூப்ளிகேட் ரிப்போர்ட் அப்படிங்கிறது தெரியும். ராகவுக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கு, எப்படி இப்படி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா raghav சொல்ல, இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங்காக கேரளா போயிருந்தீங்கல்ல, அங்க பார்ட்டியில நீங்க ரெண்டு பேரும் குடிச்சு விட்டு போட்ட ஆட்டம்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அப்பதான் அதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதுனால ராகவுக்கு இதை நம்புறதா நம்ப வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சந்தேகத்திலேயே இருக்கிறாங்க. சோ இப்ப ராகவியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொய்யை நம்ப வச்சுட்டாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.